யோபு 38:11 இப்படியே சொல்லுகிறது, இம்மட்டுவா மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது.
Job chapter 38 verse 11, and said, thus far shall you come, and no farther, and here shall your proud waves be stayed.
தேவ பிள்ளையே, இந்த சுனாமி வரும் என்று தேவன் திட்டமாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க.
God told me very clearly that this tsunami wave will definitely arise.
ஏன் அப்படின்னா, ஏற்கனவே யாவே எழுப்புதல் யூடியூப் சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்கள் பதிவிட்ட பின்பாக நிறைவேறி கொண்டிருக்கிற அநேக தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. அதிலே
Because many prophecies which has been prophesied and recorded in the Yahweh Revival Ministries YouTube channel, it has been fulfilled nowadays.
இந்த தீர்க்க தரிசனத்தை கேட்கிற நாம்
Whoever is listening to these prophecies
அசதியா இருந்து விடாதபடிக்கு
should not stay careless.
இதை கர்த்தர் விளம்பினார்.
This is what the God is speaking.
நாம் செவி கொடுத்து கேட்கிறோம்.
We should give ears.
இதை கேட்கிற நாம் அப்படியே மௌனமாய் இருந்து விடாதபடிக்கு
Whoever is listening to this, be not quiet.
இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்கிற நாம் ஒவ்வொருவரும் ஜபிக்கிறவர்களாய் காணப்படும்படியாக
This warning and sound of alarm, people who are listening, please pray.
வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எபிரேயர் 11:7
In the scripture, we see Hebrews 11:7.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று
By faith, Noah, being warned by God concerning events as yet unseen,
பக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக பேழையை உண்டு பண்ணினான்.
in reverent fear constructed an ark for the saving of his household.
அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாக நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
By this he condemned the world and became an heir of the righteousness that comes by faith.
தேவ பிள்ளையை நோவா அன்றைக்கு ஜலத்தினாலே ஒரு அழிவு வரும் என்று தேவன் நோவாவுக்கு சொன்னபோது அந்த எச்சரிப்பை கேட்டு அவன் பார்க்காது இருந்தபோது கூட விசுவாசத்தினாலே அதற்கு அவன் ஆயத்தப்படுகிறவனாய் காணப்பட்டான்.
When God spoke to Noah about the destruction due to flood, Noah did not see what will happen, but he had faith and he was getting prepared for it.
தேவ எச்சரிப்பை கேட்டு அவன் அப்படியே மௌனமாய் இருந்து விடாதபடி அந்த எச்சரிப்பின் சத்தத்தை தன் மனைவியினிடத்திலே சொன்னான். மனைவியிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் அவன் சொன்னான், மருமகள்மார்களிடத்திலும் அதை சொன்னான்.
After receiving the warning sound from God, he did not stay quiet. He informed about it to his wife, to his children, and also daughters-in-law.
ஆதியாகமம் 6:14 இப்படியாய் சொல்லுகிறது,
Genesis chapter 6:14 says,
நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கி
Make yourself an ark of gopher wood.
அதன் பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும்புறமும் கீழ் பூசு.
Make rooms in the ark and cover it inside and out with pitch.
நோவா எச்சரிப்பை கேட்டு தன் மனைவி, பிள்ளைகள், மருமகள் மாருக்கு சொன்னது மாத்திரமல்ல, அதே வேளையிலே அவன் நீதியை குறித்து ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு மேலாக பிரசங்கித்துக் கொண்டிருந்தான்.
After listening to the warning sign from God, Noah not only warned his wife, his children and daughters-in-law, but also all the people. He was preaching about righteousness for nearly 100 years to all the people of the nations.
வரக்கூடிய மழை வெள்ளத்துக்கு அவன் தப்பித்துக் கொள்ளும்படியாக, வரக்கூடிய ஜலப்பிரளயத்தினால் வரக்கூடிய அழிவுக்கு தானும் தன் குடும்பமும் மாத்திரம் தப்புவதற்காக அல்ல, எல்லாருக்கும் அவன் தேவ எச்சரிப்பை பெற்றவன் எச்சரிப்பை கொடுத்து கொண்டே இருந்தான்.
Not only to escape his own family from the flood, he also gave the warning to other people also.
லூக்கா 17:26 இப்படியாய் சொல்லுகிறது,
Luke chapter 17 verse 26 says,
நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும்.
Just as it was in the days of Noah, so will it be in the days of the Son of Man.
மத்தேயு 24:39 இப்படியாய் சொல்லுகிறது,
Matthew chapter 24 verse 39 says,
ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணரில்லாதிருந்தார்கள்.
And they were unaware until the flood came and swept them all away, and so will the coming of Son of Man.
அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும்.
And so will be the coming of the Son of Man.
Noah பேழைக்குள் பிரவேசித்த நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தார்கள்.
Until the day Noah went inside the ark, people were eating, drinking, taking marriages and giving marriages.